வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஆப்பத்துக்கு செம்மையான அடிபோலியான ஒரு சைட் டிஷ் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, முட்டை கறிங்க. நீங்கள் மட்டும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து முட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கலாங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து ஒரு 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் போல் வந்து இஞ்சி பூண்டு முந்திரி பருப்பு பச்சை மிளகா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 3 நம்பர் தான் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாங்க. ஏன்னா இதை வதக்கி தான் நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து சேர்த்த போகிறோம். இஞ்சி பூண்டையும் இதோடையே நான் போட்டுட்டேன், வேறு எந்த மசாலாவும் போடலைங்க. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து அரைச்சி வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து முட்டையும் வேக வச்சு நான் வந்து உளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த முட்டையை வந்து என்ன பண்ணலான்னா, வெறும் முட்டையாக நம்ம அதில் சேர்க்கறதுக்கு பதிலாக நல்லா வந்து எண்ணெயில் டோஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அதோடய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. முட்டையை வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் நல்லா கீறி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதில் மஞ்சத்தூள், இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இப்படி நல்லா விட்டிங்கன்னா அந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் எல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் வந்து கோட்டிங் ஆகி நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் முட்டைக்கறி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த முட்டையில் நார்மலாக சாப்பிட்றத விட இதில் வந்து கொஞ்சம் உப்பெல்லாம் ஏறி நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 3 கிராமுங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய டிஷ்ஷுங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுட்டேன். தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. இதுக்கு முதல்ல வந்து நம்ம முட்டையில் வந்து உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. கடைசியில் முட்டை போட்டதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வர்றப்போ அதுக்கு மேலே பச்சை மிளகாயும் அந்த பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு தக்காளியும் இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா தக்காளியோட ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். அது இல்லாமல் அந்த பச்சை மிளகாயோட வாசமும் நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து கொதித்து வர்றப்போ ரொம்பவே நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டாக இப்படி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வர்றப்போ நம்ம வந்து டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையை வந்து இதோட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரட்டுங்க. அப்புறம் வந்து கொத்தமல்லி தழையும் புதினா தலையும் போட்டுட்டு கடைசியாக இறக்குறப்ப தேங்காய் பால் கொஞ்சம் போல் மிளகுத்தூள் ஜீரகத்தூள் தூவி விட்டு நம்ம வந்து இறக்கிடலாங்க. ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க. இது மாதிரி நீங்கள் மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்பம் ரெண்டு ஆப்பம் சாப்பிட்றவங்க கூட விரும்பி 2-3 சேர்த்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் போல் மிளகுத்தூள் ஜீரகத்தூளும் போட்டாச்சு. போட்டு அதை வந்து ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது போட்டால் நம்ம வந்து இறக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வெங்காயம் முந்திரி எல்லாத்தையும் வந்து நம்ம வறுத்து தான் இதில் வந்து சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து பச்சை வாசனை வந்து டக்குன்னு போயிருங்க. நல்லா சேர்ந்து நமக்கு கொதிச்சு வர்றதாங்க டைமு. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம வந்து கொத்தமல்லி தலையும் போட்டாச்சு, லைட்டாக வாசத்துக்கு புதினா தலையும் போட்டிருக்கிறேன். அப்புறம் இதோட வந்து முதல்ல எடுத்த தேங்காய் பால் அதை வந்து இதை சேர்த்திட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆப்பத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். ஆப்பம்னு இல்லை, இதை வந்து இடியாப்பத்துக்கும் கூடி வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஆப்பம் ஊற்றிட்டேன். என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பம்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வந்து இந்த மாதிரி பூ சேஃபில் ஊற்றி கொடுத்தா அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. அதனால நான் இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஆப்பத்துக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு இன்னொரு இது வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக கீழே அப்படி செவந்த மாதிரி இருந்தால் தாங்க ஆப்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆப்பம் நல்லா வந்துருச்சு. முட்டைக்கறியும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக இது மாதிரி வெரைட்டியாக குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வீட்டில் வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இந்த மாதிரி முட்டைக்கறி வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. பேர் தாங்க முட்டைக்கறி, ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் பாயாங்குடி தோற்று போயிருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.